வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ராமாயணம் சீரியலில் prachi Bansal அவங்க தான் சீதையாக நடிச்சிருந்தாங்க. இந்த serial தமிழில் இன்னும் ஒரு சில நாட்களில் முடிவடைகிற நிலையில் ஹிந்தியில் மார்ச் மாதமே முடிவடைஞ்சது. மார்ச் மாதமே ரொம்ப எமோஷ்னலாக ஸ்ரீமத் ராமாயணம் சீரியலுக்கு prachi அவங்க பதிவிட்டிருந்தாங்க. அவங்க அந்த எமோஷ்னல் பதிவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி ஆரம்பித்து இந்த serial லைஃப்பில் எனக்கு ஒரு மிகப்பெரிய பங்காக இருந்துச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறம் எனக்குள்ளார ஒரு பெரிய வெறுமையே வந்துச்சு. இந்த ஷோ எப்போதுமே எனக்கு மிகப்பெரிய கூஸ்பம்ஸ் தரும். இந்த பாடலாகட்டும், கதையாகட்டும், டைலாக் ஆகட்டும், ஒவ்வொரு முறை நான் கேட்கும்போதும் பேசும்போதும் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு உணர்ச்சி மிகுந்த ஒரு சீரியலாக இந்த serial இருந்துச்சு. இப்போ தான் இந்த serial எனக்கு ஆரம்பித்த மாதிரி இருக்குது. ஆனால் இந்த serial இப்போது முடிவடைஞ்சதை நினச்சி நான் ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறேன். இந்த டீம் ஒட்டுமொத்தமாக என் லைஃப்பில் மிகச்சிறந்த எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சீரியலோட டைரக்டர், ரைட்டர், கூட நடித்த அத்தனை நடிகர்களுமே எனக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டாக, எனர்ஜியாக, ஹார்ட் ஒர்க்குக்காகவும் என்னை ஒரு ஃபேமிலி மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு என்னை பார்த்துக்கிட்ட ஒரு டீம் நான் பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தங்களுமே என்னை அவங்களோட சகோதரியாக, அம்மாவா எல்லாமா பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக prachi அவங்க பதிவிட்டிருக்காங்க. பலருமே இந்த serial பார்த்துட்டு இவங்களை சீதா தேவியாகவே உணர்ந்திருக்காங்கன்றதான் குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இவங்களோட கதாபாத்திரம் எப்படி இருந்துச்சு இந்த சீரியலில்? இன்னும் ஒரு சில நாட்கள், ஒரு சில பத்து பதினஞ்சு நாட்குள்ளாரே இந்த serial முடிவடைய போதே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதான் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.